ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து வரும் உங்கள் ஒவ்வொருவருக்காக, குடும்பங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த ஆண்டிலே நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக, உங்களை சிறந்திருக்கும்படி பண்ணுவாராக. இங்கே 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நம்ம இந்த நாட்களில் தியானிக்க போகிறோம். அருமையானவர்களே, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ வென்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பார்க்கிறோங்க. அருமையானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நம்ம ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணுங்க. இந்த உலகத்தில் நம்ம வாழுகிற நாட்கள் வரைக்கும் நமக்கு போராட்டம் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, பலவிதமான காரியங்கள் உண்டு. ஆண்டவரே சொல்லியிருக்காருல, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நாமளும் ஜெயிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறாரு. ஆனால் நம்ம நிறைய நேரத்தில் விழித்திருக்காம, தெளிந்த புத்தியுள்ளவராக இருக்காம நாமளே நாம போய் மாட்டிக்கிடுறோம் கண்ணியில. அப்ப அருமையானவர்களே, நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார், நம்ம கற்று தந்திருக்கிறார் வேதத்தின் மூலமாக. நீங்கள் பல பகுதியில் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துற வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டா கூட பல பகுதியின் மூலமாக நாம் வாழ்க்கைக்கு தேவையான தெளிந்த புத்தியையும் நல்ல ஞானத்தையும் விழிப்பையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், அதன்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய காரியத்தில் பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம அப்படி இருக்கிறோம். நிறைய நேரத்தில் நம்மளோடு பழகினவர்களை கூட நம்ம நம்பிடுறோம். இயேசுவை நம்புகிறோமோ இல்லையோ, ஆண்டவரை நம்ம படைச்ச கடவுளை நம்புகிறோமோ இல்லையோ, இன்றைக்கி நிறைய நேரத்தில் நம்மகிட்ட பழகிட்டு இருக்கிற மனிதர்களை கூட நம்ம நம்பிடுறோம், குடும்பங்களை நம்பிடுறோம், தெரிஞ்சவங்களை நம்பிடுறோம், உங்களுக்காக எல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்கிறவங்கள நம்ம நம்பிடுறோம். ஏன் நம்பி நம்பி ஏமாந்து போயிடுறோம். இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய ஊழியத்தின் பாதையில் அவர் மானிட அவதாரம் எடுத்து இந்த பூமிக்கு வந்த பொழுது அவர் கூட இருந்த சீசரில் ஒருத்தன் தான் யூதாஸ் தான் அவரை காட்டி கொடுத்தான். கூட இருந்த அவருடைய அற்புதத்தை எல்லாம் பார்த்த பேதுரு தான், நான் மறிக்க வேண்டியது இருந்தாலும் நான் உங்களை மறுதளிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன பேதுரு தான் ஆண்டவரை மறுதளிச்சான். எலிசா எவ்வளோ வல்லமையாக ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவரோட இருந்த அற்புதத்தை பார்த்த அவனுடைய வேலைக்காரன் தான் சொன்னா ஐயோன்னு சொல்லி பயந்துட்டாங்க பிரச்சனை வரும் பொழுது. அதனால தான் எலிசா வந்து சொன்னார், இவன் பார்க்கும்படி இவனுடைய கண்களை திறந்துருங்க ஆண்டவர் என்று சொல்லி ஜெபம் பண்ணார். அப்போ இன்னைக்கு நாம் மனிதர்களை ரொம்ப நம்பிடுறோம். மனிதர்களை நம்பி நம்பி ஏமாந்து போனாலும் இன்னும் நம்ம நம்பிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். இந்த வருஷத்தில் நல்ல ஒரு கவனம் வச்சுக்கிடுங்க. நீ ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னைக்கு ஒருவேளை இன்னைக்கு பிசா அதான் இந்த இதில் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ வென்று அந்த பிசாசானவன் போட்டிருக்கலாம், சாத்தான், பிசாசானவன், அப்புறம் அசுத்த ஆவி, இது எல்லாமே பேய், இது எல்லாமே இதோட சம்மந்தப்பட்டது தான். எல்லாமே அந்த ஒரே கூட்டங்கள் தான். ஒரே குட்டையில் ஒரு மட்டைகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரே கூட்டங்கள் தான், எல்லாமே ஒன்று தான். கொஞ்சம் கொஞ்சம் தியானிக்கும் பொழுது வேறு ஒரு வித்தியாசமான காரியங்களை நம்ம தியானிச்சா கூட பொதுவான ஒரு கருத்தை பார்த்தோம்னு சொன்னால் இது எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. அப்போ அதனால தான் அவன் வந்து பாருங்க, அந்த கர்ச்சிக்கிற சிங்கம் போல, அந்த பிசாசானவன் வந்து கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோன்னு வகை தேடிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம அதுக்கு ஏமாந்துட்டோன்னு வைங்க, இடம் கொடுத்துட்டோன்னு வைங்க, வகை தேடின அர்த்தம்? அவன் காரணம் தேடிக்கிட்டே இருக்கான். எப்போ நம்ம அகப்படுவோம் கண்ணியில், எப்போ நம்ம குடும்பம் அகப்படும், நம்ம பிள்ளைகள் எப்போ அகப்படும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சாத்தான் வந்து கவனமாக இருந்துக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு நாம் நினைக்கிறோம் மனிதர்கள் தான் இல்லை, மனிதர்களை பிசாசு ஏக்குகிறான். அந்த அசுத்த ஆவிகள் வந்து என்ன செய்யுது, பேய் ஏக்குது. அப்போ அப்படிப்பட்ட மனிதர்கள், அப்படிப்பட்டதான காரியங்களில் நம்ம கவனமாக இருந்து, தெளிந்த புத்தியுள்ளவராக இருந்து, விழித்திருந்து நம்ம கவனமாக இருந்தால் சாத்தானுடைய வல்லமைகளுக்கு நாமும் தப்பி நம்முடைய குடும்பத்தையும் தப்பு வைக்கலாம், ஊழியத்தையும் தப்பு வைக்கலாம், உங்களுடைய விசுவாச வாழ்க்கையை தப்பு வைக்கலாம். அப்போ நீங்கள் தொடர்ந்து ஆண்டவரை நம்புங்க, ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்க, அவரை விசுவாசிங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். மனுஷனை நம்பி ஏமாந்து போகாதீங்க. வேற யார் வந்து நமக்கு என்ன அமெரிக்காவில் இருக்கிறவன் வந்தால் நமக்கு வந்து இடைஞ்சல் பண்ண போகிறான்? நம்ம அறிமுகமானவங்க, நம்ம கூட இருக்கிறவங்களால தான் நமக்கு பிரச்சனைன்னு எத்தனையோ ஊழியக்காரங்க, எத்தனையோ மக்கள் சொன்னதை, உறவினர்கள் சொன்னதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால கவனமாக இருங்க. ஆண்டவர் உங்களை நடத்துவார். அவரை விசுவாசிங்க. தேவனுடைய மகிமையை, தேவனுடைய வல்லமையை, தேவன் பெரிய காரியத்தை செய்வாருன்னு சொல்லி நீங்க விசுவாசித்தா அவருடைய அற்புதத்தை நீங்க காண்பீங்க. God bless you. Amen.